இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது. எப்படி சொல்றாரு? பிதாவாகிய தேவன் எதுக்காக என்னை அனுப்பினாரோ அவருடைய சித்தத்தை செய்வதுதான் என்னுடைய போஜனமாயிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதுதான் அவருடைய ஆவிக்குரிய தாகமாயும் இருக்கிறது இல்லையா? இவர் சரீர பிரகாரமான போஜனத்துக்கு அவர் அந்த இடத்துல அதுக்காக அவர் அந்த இடத்துல உட்காரல. அவருடைய ஆவிக்குரிய போஜனம் அவருக்கு தேவை, ஆவிக்குரிய தண்ணீர் அவருக்கு தேவை. அதனால தான் அந்த இடத்துல உட்கார்ந்தாரு. இப்பொழுதே என்ன சொல்றாரு? அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் 4 மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறது இல்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ வந்து அறுப்பு காலம், அந்த வயல் நிலம் வந்து விளைஞ்சு ரெடியா இருக்கு அறுப்புக்கு அப்படின்றாரு. ஏன்னா இந்த ஜனங்கள்லாம் ஆவிக்குரிய தாகத்தோடு இருக்கிறாங்க. இப்போ